ஜெபம்னு வச்சுக்கலாம். இந்த ஜெபம் எப்போ பண்ணாலும் ஜெபம் தான், எப்படி பண்ணாலும் ஜெபம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் ஆண்டவருக்கு பலி செலுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டேன்னா it need some procedure. படுக்கிற இடத்த விட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நான் வரணும். ஆண்டவரை தேடுறதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் நான் போட்டுக்கணும், முழங்கால் போடணும். குறிப்பிட்ட நேரம் 5 மணின்னா 5 மணி, 5 மணிலேருந்து 5:30 வரைக்கும் அல்ல 6 மணி வரைக்கும் ரெகுலராக அந்த டைமை நான் ஃபாலோ பண்ணணும். இதுக்கு பேர் தான் பலி. குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட வஸ்திரம், எல்லாமே அது அந்த ஒரு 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 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறோம்ல, அதுக்கு பேர் தான் பலி. ஏன்னா that is not an easy thing. எப்போ வேணாலும் ஜெபிக்கலாம்னா ஈஸி. உண்ணும் போதும் ஜெபிப்பேன், உறங்கும் போதும் ஜெபிப்பேன், நடக்கும் போதும் ஜெபிப்பேன், சமைக்கும் போதும் ஜெபிப்பேன். எப்போ வேணாலும் ஜெபிச்சுக்கலாம். எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் ஜெபிக்கலாம்னா நான் எந்த ட்ரெஸ்ல வேணாலும் ஜெபம் பண்ணலாம். நைட்டியில் கூட ஜெபம் பண்ணலாம். நான் வாக்கிங் போகும்போது என்னோட ட்ராக் ட்ரெஸ்ல ஜெபம் பண்ணலாம். That is easy. But which one is hard? Sacrifice is hard. 5 மணினா ரெகுலராக அந்த மணிக்கு எந்திரிக்கிறது கஷ்டம். அன்னைக்கு பார்த்து உடம்பு நல்லா இல்லாமல் இருக்கும், அன்னைக்கு பார்த்து லேட்.